பார்க்க போகிறோம்னா பயாப்சி டெஸ்ட்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெஃபினிஷன். பயாப்சி டெஸ்ட்டு அப்படின்னா நம்ம பாடியிலேருந்து சாம்பிளையோ இல்லை டிஷ்யூவையோ கலெக்ட் பண்ணி டிஷ்யூ பண்ணுற ப்ராசஸ் தான் பயாப்சி அப்படின்னு சொல்லுவோம். சாம்பிள் ஃப்ளூயிடாக இருக்கலாம், இல்லைன்னா டிஷ்யூவாக இருக்கலாம். பாடியில் உள்ள எந்த டிஷ்யூவையோ எடுப்பாங்க. அப்படி லேபுக்கு அனுப்பி மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்ப்பாங்க. அதில் ரிசல்ட்டு தான் வந்து பயாப்சி டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. டிஷ்யூ கலெக்ஷனை வந்து யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜனோ டெர்மட்டாலஜியோ இல்லை ரேடியாலஜிஸ்ட் தான் வந்து நமக்கு வந்து பாடியில் சாம்பிள் கலெக்ட் பண்ணுவாங்க. இதோட ரீசன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன காரணத்துக்காகலாம் பயாப்சி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேஜராக கேன்சரை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, சஸ்பெக்டட் கேசஸ் அவங்களுக்கு தான் பயாப்சி டெஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அது இல்லாமல் வேறு என்னென்ன யூஸ் ஆகுதுன்னா கிட்னியில் வர நெப்ரைட்டிஸுக்கு டயக்னாசிஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. டிபி கண்டிஷனில் சம்டைம் வந்து யூஸ் ஆகுது. கிரானிக் பேன்க்ரியாட்டிஸ், இம்யூன் டிசார்டர் இதுக்கெல்லாம் இந்த பயாப்சி டெஸ்ட் வந்து யூஸ் ஆகுது. ஒரு பர்சனுக்கு ஆர்கன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஆர்கன் அந்த பாடிக்கு அக்செப்ட் பண்ணுதா இல்லையான்னு பயாப்சி டெஸ்ட் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். டைப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா needle biopsy, endoscopic biopsy, skin biopsy, bone marrow biopsy, surgical பயாப்சின்னு இருக்குது. ஃபஸ்ட்டு நிடில் பயாப்சினா என்னென்னு பார்ப்போம். General type of the biopsy ஸ்கின்லேருந்து தான் சாம்பிளை கலெக்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் எந்த இடத்துல சக்ஸஸ் பண்ணுறாங்களோ கேன்சரோ அங்கே நிடிலை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. செல்லை வந்து கலெக்ட் பண்ணி லேபுக்கு அனுப்புவாங்க. இதுதான் வந்து நிடில் பயாப்சி. எண்டோஸ்கோபி பயாப்சினா என்னென்னு பார்த்தீங்கன்னா தின் ஃப்ளெக்சிபிள் டியூப்பை வந்து லைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி பாடிக்குள்ளே அனுப்புவாங்க. அனுப்பிட்டு அங்கேருந்து இன்டெஸ்டைன்லேருந்து சாம்பிளை கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த டியூப்பை எந்த வழியாலலாம் அனுப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாய் வழி அனுப்புவாங்க. அப்புறம் ரெக்டம், யூரினரி ட்ராக் வழியாலாம் வந்து அனுப்புவாங்க. இதுதான் வந்து எண்டோஸ்கோபி பயாப்சி. ஸ்கின் பயாப்சி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் சர்ஃபேஸில் உள்ள சாம்பிளை கலெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுவாங்க. எந்தெந்த கண்டிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைலோமா, ஸ்கின் கேன்சர் இதிலெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஸ்கின் பயாப்சி மூலியமாக ஃபைண்ட் அவுட் பண்ணுவாங்க. போன் மேரோ பயாப்சி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பிளை போன்லேருந்து கலெக்ட் பண்ணுவாங்க. சர்ஜிக்கல் மூலியமாக கலெக்ட் பண்ணுவாங்க. இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா பாடி கேன்சரை வந்து டயக்னாசிஸ் பண்ணுறதுக்கு, multiple myeloma, other type of the bone marrow cancer இதுக்கெல்லாம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு bone marrow biopsy find out பண்ணுவாங்க. சாம்பிள் எங்கே கலெக்ட் பண்ணுவாங்கன்னா back bone, hip bone collect பண்ணுவாங்க. லாங் நீடில் யூஸ் பண்ணி கலெக்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட்டு எடுக்கும்போது வலி தெரியாமல் இருக்க அனஸ்தட்டிக் வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து போன் மேரோ பயாப்சி.
சர்ஜிக்கல் பயாப்சினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்ஜன் வந்து ஸ்கின்ல வந்து இன்செஷன் மேக் பண்ணி எந்த ஏரியாவில் சாம்பிள் வேணுமோ அந்த ஏரியாவில் கவர் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள், சர்ஜரி பண்ணி பிரெஸ்ட் லிம்பை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி எடுத்து டெஸ்ட்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா லிம்ப் நோடை வந்து எடுத்து டயக்னாசிஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. சர்ஜிக்கல் பயாப்சி சஸ்பெக்டட் பார்ட்டில் உள்ள செல் டிஷ்யூவில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அடுத்து என்னென்ன அனலைசிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் கேர் ப்ரொவைடர் டிஷ்யூ சாம்பிளை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. லேபுக்கு கொடுத்து அனலைசிஸ் பண்ணுவாங்க. எந்த பகுதியில் நமக்கு தேவையோ டிஷ்யூவை வந்து எடுத்து மெல்லிசாக துண்டாக எடுத்துக்கிட்டு தின் லேயராக எடுத்துக்கிட்டு அந்த கெமிக்கல் மூலியமாக ட்ரீட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஐஸ் வச்சு உறைய வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் ஸ்லைடில் வச்சு அந்த ஸ்டெயின் பண்ணி மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு பார்ப்பாங்க. ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்கிற பயாப்சி டிஷ்யூ வந்து நமக்கு கேன்சர் இருக்கா மைக்ரோஸ்கோப் ஸ்டடி மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன டைப் ஆஃப் the cancer, அந்த கேன்சர் என்ன ஸ்டேஜில் இருக்குது, எந்த கிரேடில் இருக்குது அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். மைல்டாக, மாட்ரேட்டாக, சிவியராக இருக்கா, கிரேடு எப்படி மூலியமாக சொல்லுவாங்கன்னா, 1லேருந்து 4 வரைக்கும் உள்ள நம்பர் மூலியமாக வந்து கேன்சர் எவ்வளோ சிவியராக இருக்குது அப்படின்றது வந்து ரிசல்ட்டில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். இதில் ரிஸ்க் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா, பயாப்சி பண்ணும்போது ப்ளீடிங் கொஞ்சம் அதிகமாகும். என்னென்ன டிஷ்யூவை நம்ம எடுத்துக்கும் போது அங்கேருந்து ப்ளீடிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணாமல் விட்டுட்டோன்னா நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகலாம். அப்புறம் பேஷண்ட் நம்ம கேர் பண்ணுறப்ப இன்ஃபெக்ஷன் வர மாதிரி விட்டோன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் வரலாம். அதே மாதிரி வெட்டின இடத்துல தழும்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. Thank you.